இந்த காலவேளையிலும் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு விசேஷித்த ரேமா வார்த்தை வாசிப்போம். ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். First Timothy six chapter seventeenth verse. இவ்வுலகத்திலே ஐஸ்வர்யம் ஐஸ்வர்யம் உள்ளவர்கள் இறுமாப்பான சிந்தை உள்ளவர்களாயிராமலும் நிலையற்ற ஐஸ்வர்யத்தின் மேல் நம்பிக்கை வையாமலும் நாம் அனுபவிக்கிறதற்கு சகலவித நன்மைகளையும் நமக்கு சம்பூர்ணமாய் கொடுக்கிற ஜீவனுள்ள தேவன் மேல் நம்பிக்கை வைக்கவும் நன்மை செய்யவும் நற்கிரியைகளில் ஐஸ்வர்யவான்களாகவும் தாராளமாய் கொடுக்கிறவர்களும் உதார குணமுள்ளவர்களாகவும் நித்திய ஜீவனை பற்றி கொள்ளும்படி வருங்காலத்திற்காக தங்கள் நல்ல ஆதாரத்தை பொக்கிஷமான வைக்கவும் அவர்களுக்கு கட்டளையிடு. ஹல்லேலூயா. இந்த காலவேளையிலே அப்போஸ்தலனாகிய பவுல் தன்னுடைய இறுதி நாட்களிலே கடைசி நிரூபமாக தீமோத்தேயுவுக்கு எழுதுகிற ஒரு காரியம், கடைசியாக ஒன்று தீமோத்தேயு இரண்டு தீமோத்தேயுவை அவர் எழுதுகிறார். அதில் எழுதும்போது அவர் அவர் சொல்லுகிறார், நாம் அனுபவிக்கிறதற்கு சகலவித நன்மைகளை நமக்கு சம்பூர்ணமாய் கொடுக்கிற ஜீவனுள்ள தேவன் மேல் நம்பிக்கை வைக்கவும். உங்களுக்கு எல்லாவற்றையும் யார் கொடுக்க முடியும்? அதுவும் எப்படி? நீங்கள் அனுபவிக்கிறதற்கு சகலவித நன்மைகளையும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் நமக்கு சம்பூர்ணமாய் கொடுக்கிற ஜீவனுள்ள தேவன் மேல் நம்பிக்கை வைக்க வேண்டும். எல்லாவற்றையும் வேறு ஒருவரும் கொடுக்க முடியாது. உன்னுடைய பலத்தினாலும் உன்னுடைய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக பராக்கிரமத்தினாலும் நீ எதையும் செய்ய முடியாது, எதையும் நீ சம்பாதிக்க சம்பாதிக்க முடியாது. எல்லாவற்றையும் ஆண்டவர் மீது நம்பிக்கை வைக்கும் போதுதான் நமக்கு அது கிடைக்கும். எல்லாவற்றையும் என் திறமையினாலே நான் சாதித்து விடுவேன், என் பேச்சு சுவாதிர் சுவாரு சுவாதிருத்தியினாலே என்னால் அதை நடக்க முடியும் என்று நீ ஒரு காலம் கூட நீ அதை அதன் மேல் நம்பிக்கை வைத்தால் அது வீணாய்த்தான் போய்விடும். இன்றைக்கு கர்த்தர் உன்னோடு தீர்மானமாய் பேசுகிறார். நீ எவ்வளவு ஓடி ஓடி பார்த்தாய், ஆனால் உன் காரியம் இன்னும் கை கூடவில்லை. நீ எவ்வளவு மனிதரை நம்பி ஓடினாய், உன் காரியம் கை கூடவில்லை. நீ நினைத்தால் என்னுடைய பணம் இருக்கிறது, அதனால் நான் அதை சாதித்து விடுவேன், அதுவும் நடக்க முடியவில்லை. தடைகள் தான் உன் வாழ்க்கையிலே காணப்படுகிறது. நீ உன் சுய முயற்சியினால் செய்கிற ஒரு காரியத்திலே கூட உன்னால் ஜெயம் எடுக்க முடியவில்லை. ஏன் உன்னால் ஜெயம் எடுக்க முடியவில்லை? உன் நம்பிக்கை கர்த்தர் மீது இருக்க வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். முழுமையாய் நீ அனுபவிக்க போகிற எல்லா நன்மைகளையும் சம்பூர்ணமாய் அவர் மட்டும்தான் கொடுக்க முடியும் என்று அவர் மீது ஒரு விசேஷித்த நம்பிக்கை நீங்கள் வைக்கும் போது அந்த நம்பிக்கை வீணாகாது. நிச்சயமாக முடிவுண்டு. உன் நம்பிக்கை வீண் போவதில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கிற மனுஷன் பாக்கியவான். கர்த்தரையே தன் நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் வறண்ட நிலத்திலும் அவன் நீர்ப்பாய்ச்சலான ஒரு தோட்டத்தை போல் காணப்படுவான். வற்றாத நீரூற்றை போல் அவன் செழிப்பான். கர்த்தர் இப்படிதான் நமக்கு வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கிறார். இன்றைக்கு உன்னுடைய வாழ்க்கையிலே முழு நம்பிக்கை. கர்த்தர் நீதிமொழிகள் பத்தொன்பது இருபத்தி ரெண்டு பத்தொன்பதுல சொல்லுகிறார், உன் நம்பிக்கை இன்றைய தினம் உன் நம்பிக்கை என் மேல் இருக்கட்டும் என்று. எவ்வளவு அழகான ஒரு வார்த்தை. இன்றைய தினம் உன் நம்பிக்கை என் மேல் இருக்கட்டும் என்று நான் உனக்கு சொல்லுகிறேன். அன்றைக்கு எசேக்கியா ராஜாவுக்கு விரோதமாய் வந்த சன்கரிப்பும் ரப்சாக்கேயும் அவனை பார்த்து கேட்டார்கள், யார் மேல் நம்பிக்கை வைத்திருக்கிறாய்? யுத்த களத்திலே நிற்க வந்திருக்கிறாயே, மந்திர ஆலோசனையா, எகிப்தின் பெலனா, யார் மேல் நம்பிக்கை வைத்திருக்கிறாய்? ஆனா எசேக்கியா வைத்தார், எந்த மந்திர ஆலோசனை மேலும் அல்ல, எகிப்தின் பொக்கிஷங்கள் மேலும் அல்ல, இராணுவ படையின் மீதும் அல்ல, குதிரை படைகள் மீதும் அல்ல, ஒரு நன்மை சம்பூர்ணமாய் அவரிடத்திலே மட்டும்தான் வரும் என்று ஒரு விசேஷித்த நம்பிக்கையை அவர் வைத்தார். அந்த நம்பிக்கை அவர் வைத்தது நிமித்தம்தான் அன்றைக்கிரவே ஒரு தேவதூதனை அனுப்பி ஒரு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் அசீரியர்களை கர்த்தர் கொன்று போட்டார். இன்றைக்கு உன்னுடைய வாழ்க்கையிலே கூட பலவிதமான சூழ்நிலையிலே நீ அலக்கழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறாய். என்ன செய்வது, எப்படி செய்வது, யார் செய்வார்கள், இப்படிதான் உன் மனம் அலைமோதி கொண்டிருக்கிறது. ஏன் உன் வாய் சொல்லட்டுமே, இன்றைய தினத்திலிருந்து கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கிறேன். கர்த்தரே என் நம்பிக்கை, கர்த்தரையே நம்பிக்கையை கொண்டிருக்கிற நான் பாக்கியவான். அவரிடத்திலிருந்து எனக்கு சம்பூர்ணமான நன்மைகளை கொடுக்கிற ஜீவனுள்ள தேவன் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறேன். ஆதலால் நான் என்ன செய்ய போகிறேன்? நன்மை செய்ய போகிறேன். நற்கிரியைகளில் ஐஸ்வர்யவான்களாக தாராளமாக கொடுக்க போகிறேன். உதாரண குணமுள்ளவர்களாக இருக்க போகிறேன். நித்திய ஜீவனை பற்றி கொள்ளும்படி வருங்காலத்திற்காக பொக்கிஷங்களை சேர்க்க போகிறேன். இதுதான் நீ செய்ய வேண்டிய காரியம். தேவன் உன் காரியங்களை கைகூடி வர செய்வார். அன்றைக்கு கோலியாத் மனுஷன் மீது, தன்னுடைய பலத்தின் மீது, பராக்கிரமத்தின் மீது நம்பிக்கை வைத்து இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொன்னான், யாருக்கு தைரியம் இருக்கிறதோ என்னிடத்திற்கு யுத்தத்தில் வாருங்கள். எல்லாரும் அவன் தன் மீது வைத்த நம்பிக்கையை பார்த்து பயந்து ஓடினார்கள். ஆனால் தாவீதோ அவன் மீது நம்பிக்கை வைக்கவில்லை. அந்த கோலியாத் சொன்ன வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைக்கல. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை நிந்திக்க இவன் யார் என்று அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன், பராக்கிரமுள்ள கர்த்தர், சேனைகளின் கர்த்தர் என்று சொல்லி தேவன் மீது நம்பிக்கை வைத்து ஐந்து கூழாங்கலும் ஒரு கவன் கல்லோடு கடந்து போனான். கல் வீழ்த்த போகிறதா? இல்லை, இல்லை. பிரமாணத்தின் மீது ஆண்டவரை தூஷிக்கிறவர்களை கல்லெறிந்து கொல் என்ற பிரமாணம் சொல்லுகிறதல்லவா? அந்த பிரமாணத்தின் மீது நம்பிக்கை வை கடந்து போனான். அவன் நம்பிக்கை வீண் போகவில்லை. கோலியாத் வீழ்த்தும்படி கர்த்தர் செய்தார். அவன் கையிலிருந்து ஈட்டியை எடுத்து அவன் தலை சிரசேதத்தை பண்ணினான். இஸ்ரவேலுக்கு ஒரு பெரிய மீட்பு உண்டாயிற்று. இந்த கால வேளையிலும் நீ யார் மேலும் நம்பிக்கை வைக்காதபடி, உன் கணவனாகட்டும், மனைவி, உன் பிள்ளைகள், பெற்றோர்கள் அதை செய்வார்கள், என்னை உயர்த்தி விடுவார்கள், எனக்கு இதை பொக்கிஷமாக தந்து விடுவார்கள், இந்த காரியம் இந்த அதிகாரியை பார்த்தால் கை கூடிவிடும். நம்பிக்கை வைக்காதே. உன் நம்பிக்கை முழுவதும் தேவன் மீது இருக்கட்டும். அதுவும் எப்படிப்பட்ட தேவன் மீது? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நாம் அனுபவிக்கிறதற்கு சகலவித நன்மைகளையும் நமக்கு சம்பூர்ணமாய் கொடுக்கிற ஜீவனுள்ள தேவன் மேல் நம்பிக்கை வை. ஹல்லேலூயா. இந்த காலை வேளையிலே ஆண்டவரை நோக்கி நாம் பார்க்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த காலை வேளையிலே அப்பா எங்கள் நம்பிக்கை முழுவதும் உன்மீது இருக்கட்டும். எங்கள் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை குறித்து நாங்கள் அலக்கழிக்கப்பட்டிருக்கிறோம் அப்பா. எங்களுடைய சொந்த ஜீவியத்திலே நடக்க வேண்டிய காரியங்கள் தடையாயிருக்கிறது அப்பா. யாரை பார்க்கலாம், யார் எனக்காக பேசுவார்கள் என்று எங்களுடைய இருதயம் அலைமோதி கொண்டிருக்கிற இந்த வேளையிலே, ஏன் சரீர பலவீனத்திலே காணப்படுகிற நீ கூட உன் நம்பிக்கை மருத்துவர்கள் மீது வைக்கிறாயா? இல்லை, இல்லை, அவர்கள் கூட ஒன்றும் செய்ய முடியாது. உன் தேவனாகிய கர்த்தர் மீது உன் நம்பிக்கை இருக்கட்டும். எகிப்தியருக்கு வரப்படின வியாதிகளில் ஒன்றையும் உனக்கு வரப்பண்ணாதபடி அவரே உன் பரிகாரியான கர்த்தர் இருப்பார். ஹல்லேலூயா. உன் நம்பிக்கை வீண் போகாது. நிச்சயமாக முடிவுண்டு. உன் நம்பிக்கை வீண் போகாது. கர்த்தர் இந்த காலை வேளையிலே அவர் மீது நம்பிக்கை வேண்டு இன்றைய தினம் உனக்கு சொல்லுகிறேன் என்று சொன்ன அந்த தேவாதி தேவன் மீது, அந்த கர்த்தாதி கர்த்தர் மீது அந்த நம்பிக்கை நங்கூரமாகிய உனக்காக மரித்து சிலுவையிலே உயிர்த்தெழுந்த இயேசுவின் மீது உன் நம்பிக்கை இருக்கட்டும். கர்த்தர் உனக்கு பெரிய காரியங்களை செய்வார். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. Have a blessed day. Amen.